ஓம் சாந்தி. இன்றைய வாணி 22/02/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு தந்தை என்ன கூறுகின்றாரோ அதை மட்டும் கேளுங்கள். அசுரத்தனமான விஷயங்களை கேட்காதீர்கள், பேசாதீர்கள், கெட்டதை கேட்காதீர்கள், கெட்டதை பார்க்காதீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு நிச்சயம் தந்தை மூலம்தான் ஏற்பட்டது? கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த ஒரு நிச்சயம் தந்தை மூலம்தான் ஏற்பட்டது? பதில்: நான் உங்களது தந்தையாகவும் இருக்கிறேன், ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கிறேன் என்று தந்தை உங்களுக்கு நிச்சயம் செய்விக்கிறார். நீங்கள் இதே நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்யுங்கள். ஆனால் மாயை உங்களை மறக்கடிக்கிறது. அஞ்ஞான காலத்தில் மாயையின் விஷயம் இல்லை. கேள்வி: எந்த சார்ட் வைப்பதில் விசால புத்தி தேவை? ரெண்டாவது கேள்வி, எந்த சார்ட் வைப்பதில் விசால புத்தி தேவை? பதில்: தன்னை ஆத்மா என புரிந்து தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம். இந்த சார்ட் வைப்பதில் மிகவும் விசால புத்தி தேவை. ஆத்ம உணர்வுடன் தந்தையை நினைவு செய்யுங்கள். அப்போது பாவ கர்மங்கள் அழியும். ஓம் சாந்தி. ஆசிரியர் வந்துவிட்டார் என மாணவர்கள் புரிந்து கொண்டுள்ளனர். அவர் தந்தையாகவும் இருக்கிறார், ஆசிரியராகவும் இருக்கிறார், பரம சத்குருவாகவும் இருக்கிறார் என குழந்தைகள் அறிவார்கள். குழந்தைகளுக்கு நினைவில் இருக்கிறது. ஆனால் வரிசை கிரமமான முயற்சியின் அடிப்படையில் சட்டம் சொல்கிறது, ஆசிரியராக இருக்கிறார் அல்லது இவர் தந்தையாக இருக்கிறார், குருவாக இருக்கிறார் என ஒரு முறை தெரிந்து கொண்டு விட்டால் பிறகு மறக்க முடியாது. ஆனால் இங்கே மாயை மறக்கடித்து விடுகிறது. அஞ்ஞான காலத்தில் மாயை ஒருபோதும் மறக்கடிப்பதில்லை. இவர் நம்முடைய தந்தை, இவருக்கு இன்ன தொழில் என குழந்தை ஒருபோதும் மறப்பது இல்லை. நாம் தந்தையின் செல்வத்திற்கு எஜமானன் என குழந்தைகளுக்கும் குஷி இருக்கும். தானும் படிக்கின்றனர். ஆனால் தந்தையின் ஆஸ்தி கிடைக்கிறது அல்லவா? இங்கே குழந்தைகளாகிய நீங்களும் படிக்கிறீர்கள். மேலும் தந்தையின் ஆஸ்தியும் உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கொண்டிருக்கிறீர்கள்.
தந்தை மூலம் நிச்சயம் ஏற்பட்டு விடுகிறது. நான் தந்தையுடையவன். தந்தைதான் சத்கதிக்கான வழியை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் சத்குருவாகவும் இருக்கிறார். இந்த விஷயங்களை மறக்கக்கூடாது. தந்தை சொல்லிக் கொடுப்பதைத்தான் கேட்க வேண்டும். கெட்டதை பார்க்காதே, கெட்டதை கேட்காதே என்று குரங்குகளின் பொம்மைகளை காட்டுகின்றனர். இது மனிதர்களின் விஷயமாகும். அசுரத்தனமான விஷயங்களை பேசாதீர்கள், கேட்காதீர்கள், பார்க்காதீர்கள் என்று தந்தை சொல்கிறார். கெட்டதை கேட்காதே. இதை முதலில் குரங்குகளின் பொம்மைகளாக உருவாக்கினார்கள். இப்போது மனிதர்களை கொண்டு உருவாக்குகின்றனர். உங்களிடம் உள்ளது நளினியை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. ஆக நீங்கள் தந்தையை நிந்தனை செய்யும் விஷயங்களை கேட்காதீர்கள். என்னை எவ்வளவு நிந்தனை செய்கின்றார்கள் என்று தந்தை சொல்கிறார். உங்களுக்கு தெரியும், கிருஷ்ணரின் பக்தர்களின் முன்பாக அகர்பத்தியை ஏற்றி வைத்தால் ராமனின் பக்தர்கள் மூக்கை மூடிக்கொள்கின்றனர். ஒருவருக்கு மற்றவரின் நறுமணம் கூட பிடிக்கவில்லை. தங்களுக்குள் எதிரிகள் போல் ஆகிவிடுகின்றன. இப்போது நீங்கள் ராம வம்சத்தவர்கள், முழு உலகமும் ராவண வம்சத்தவர்கள். இங்கே அகர்பத்தியின் விஷயம் எதுவும் இல்லை. தந்தையை எங்கும் நிறைந்தவர் என்று சொன்னதன் மூலம் என்ன கதியானது என்பதை நீங்கள் அறிவீர்கள். கல் முள்ளில் இருப்பதாக சொன்னதால் புத்தி கல்லாகிவிட்டது என்றாலும் ஆஸ்தியை கொடுக்கக்கூடிய எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தையை எவ்வளவு நிந்தனை செய்கின்றனர். யாருக்குள்ளும் ஞானம் இல்லை. அவை ஞான ரத்தினங்கள் அல்ல, கற்களாகும். இப்போது நீங்கள் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நான் யார், எப்படி இருக்கிறேன் என சரியான விதத்தில் தெரிந்தவர்கள் யாரும் இல்லை என்று தந்தை சொல்கிறார். குழந்தைகளிலும் வரிசை கிரமமாக உள்ளனர். தந்தையை சரியான முறையில் நினைவு செய்ய வேண்டும். அவரும் கூட இவ்வளவு சிறிய ஒளிப்புள்ளியாக இருக்கிறார். அவருக்குள் இந்த நடிப்பு அனைத்தும் அடங்கியுள்ளது. தந்தையை சரியான முறையில் தெரிந்து கொண்டு நினைவு செய்ய வேண்டும். தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ள வேண்டும். நாம் குழந்தையாக இருக்கலாம், ஆனால் தந்தையின் ஆத்மா பெரியது, நமது சிறியது என்பது அல்ல. தந்தை ஞானமிக்கவராக இருக்கலாம், ஆனால் ஆத்மா பெரியதாக ஆக முடியாது.
உங்களின் ஆத்மாவுக்குள்ளும் ஞானம் இருக்கிறது. ஆனால் வரிசை கிரமமாக உள்ளது. பள்ளியில் கூட வரிசை கிரமமாக தேர்ச்சி அடைகின்றனர் அல்லவா? 0 மதிப்பெண் யாருக்கும் இருக்காது. ஏதாவது கொஞ்சம் மதிப்பெண்கள் எடுக்கின்றனர். நான் சொல்லக்கூடிய இந்த ஞானம் மறைந்து விடுகிறது என்றாலும் கூட படங்கள் இருக்கின்றன. சாஸ்திரங்கள் கூட உருவாக்கப்பட்டிருக்கின்றன. தந்தை ஆத்மாக்களாகிய உங்களுக்கு கூறுகிறார், கெட்டதை கேட்காதே. இந்த அசுர உலகில் என்ன பார்க்க வேண்டும்? இந்த சீச்சி உலகிலிருந்து கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். இப்போது ஆத்மாவுக்கு நினைவு வந்துள்ளது, இது பழைய உலகமாகும். இதனுடன் என்ன தொடர்பு வைப்பது? இந்த உலகை பார்த்தபடியே இருந்தாலும் பார்க்கக்கூடாது என்று ஆத்மாவுக்கு நினைவு வந்துள்ளது. தனது சாந்தி தாமம் சுகதாமத்தை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மாவுக்கு ஞானத்தின் மூன்றாம் கண் கிடைத்துள்ளது எனும்போது இதை நினைவு செய்ய வேண்டும். பக்தி மார்க்கத்திலும் அதிகாலை எழுந்து மாலையை உருட்டுகின்றனர். அதிகாலை முகூர்த்தத்தை நல்லது என்று புரிந்து கொள்கின்றனர். பிராமணர்களின் முகூர்த்தமாகும். பிரம்மா போஜனத்தின் மகிமையும் உள்ளது. பிரம்மா போஜனத்தின் மகிமையும் உள்ளது. பிரம்ம போஜனம் அல்ல, பிரம்மா போஜனம். உங்களை கூட பிரம்மா குமாரிகள் என்பதற்கு பதிலாக பிரம்ம குமாரிகள் என்று சொல்லிவிடுகின்றனர். புரிந்து கொள்வதில்லை. பிரம்மாவின் குழந்தைகள் எனும் போது பிரம்மா குமார் குமாரிகளாக இருப்பார்கள் அல்லவா? பிரம்மம் என்பது தத்துவம் ஆகும், வசிக்கக்கூடிய இடமாகும். அதற்கு என்ன மகிமை இருக்கும்? தந்தை முறையிடுகிறார், குழந்தைகளே, நீங்கள் ஒரு புறம் பூஜை செய்கிறீர்கள், மறுபுறம் பிறகு அனைவரையும் நிந்தனை செய்கிறீர்கள். நிந்தனை செய்து செய்து தமோ பிரதானம் ஆகிவிட்டீர்கள். தமோ பிரதானமாகவும் ஆகத்தான் வேண்டியுள்ளது. சக்கரம் மீண்டும் அதே போல சுற்றும். யாராவது பெரிய மனிதர்கள் வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு சக்கரத்தை வைத்து கண்டிப்பாக புரிய வைக்க வேண்டும். இந்த சக்கரம் 5000 வருடத்திற்கு ஆனதாகும். இதன் மீது மிகவும் கவனம் வைக்க வேண்டும். இரவுக்கு பின் கண்டிப்பாக பகல் வரத்தான் வேண்டும். இரவுக்கு பின் பகல் வரக்கூடாது என்பது முடியாத விஷயமாகும்.
கலியுகத்திற்கு பிறகு சத்யுகம் கண்டிப்பாக வர வேண்டும். இந்த உலகின் வரலாறு புவியியல் மீண்டும் நடக்கிறது. மேலும் தந்தை புரிய வைக்கிறார். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ளுங்கள். ஆத்மாதான் அனைத்தும் செய்கிறது, நடிப்பை நடிக்கிறது. நாம் நடிகர்கள் என்றால் நாடகத்தின் முதல் இடை கடைசியை பற்றி கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது யாருக்கும் தெரிவதில்லை. உலகின் வரலாறு புவியியல் மீண்டும் நடக்கும் என்றால் நாடகமாகத்தான் உள்ளதல்லவா? ஒவ்வொரு வினாடியும் நடந்து முடிந்ததே மீண்டும் நடக்கும் என்றால் நாடகமாகத்தான் உள்ளதல்லவா? ஒவ்வொரு வினாடியும் நடந்து முடிந்ததே மீண்டும் நடக்கும். இந்த விஷயங்களை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. புத்தி மந்தமானவர்கள் தேர்ச்சி அடைவதில்லை. பிறகு ஆசிரியர் கூட என்ன செய்ய முடியும்? இரக்கம் காட்டுங்கள் என்றோ ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்றோ ஆசிரியரிடம் சொல்ல முடியுமா என்ன? இதுவும் படிப்பாகும். இந்த கீதா பாடசாலையில் சுயம் பகவான் ராஜயோகம் கற்பிக்கிறார். கலியுகம் மாறி சத்தியுகமாக கண்டிப்பாக ஆக வேண்டும். நாடகத்தின்படி தந்தையும் கூட வர வேண்டும். நான் ஒவ்வொரு கல்பத்திலும் சங்கமயுகத்தில் வருகிறேன். மேலும் யாரும் நான் சிருஷ்டியின் முதல் இடை கடைசியின் ஞானத்தை சொல்வதற்காக வந்துள்ளேன் என கூற முடியாது. தன்னை சிவோகம், நானே சிவன் என கூறுகின்றன. இதனால் என்ன நடந்தது? சிவபாபா வருவதே படிப்பிப்பதற்காக, ராஜயோகம் கற்றுத் தருவதற்காகத்தான். எந்த சாது சந்நியாசியையும் சிவபகவான் என சொல்ல முடியாது. நான் கிருஷ்ணன், லக்ஷ்மி நாராயணன் என்று பலரும் சொல்லிக் கொள்கின்றனர். இப்போது அந்த சத்யுகத்தின் இளவரசர் ஸ்ரீகிருஷ்ணர் எங்கே? இந்த கலியுகத்தின் அசுத்தமானவர்கள் எங்கே? இவர்களுக்குள் பகவான் இருக்கிறார் என சொல்ல முடியாது. இவர்கள் சத்தியுகத்தில் ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருந்தனர். பிறகு எங்கே சென்றார்கள் என நீங்கள் கோவில்களில் சென்று கேட்க முடியும். சத்தியுகத்திற்கு பின் கண்டிப்பாக திரேதா, துவாபரம், கலியுகமாக ஆனது.
சத்தியுகத்தில் சூரிய வம்சத்தவரின் ராஜ்யம் இருந்தது. திரேதாவில் சந்திர வம்சத்தவர். இந்த ஞானம் முழுவதும் குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் உள்ளது. இத்தனை பிரம்மா குமார் குமாரிகள் உள்ளனர். கண்டிப்பாக பிரஜாபிதாவும் இருப்பார். பிறகு பிரம்மாவின் மூலம் மனித சிருஷ்டியை படைக்கிறார். பிரம்மா படைப்பவர் என்று சொல்லப்படுவதில்லை. அது இறை தந்தையாகும். எப்படி படைக்கிறார் என்பதை தந்தை நேரில் வந்துதான் புரிய வைக்கிறார். இந்த சாஸ்திரங்களை பின்னர் உருவாகின. கிறிஸ்து புரிய வைத்தவை பிற்காலத்தில் பைபிள் ஆனது போல. பிறகு அமர்ந்து பாடுகின்றனர். இப்போது கிறிஸ்துவை என்னவென்று பாடுவது? அவர் ஏதும் குருவோ செய்தியாளரோ அல்ல. கதி சத்கதி என்பது ஏதோ 5-7 பேருக்கு மட்டும் ஆவது இல்லை. அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல், அனைவரையும் விடுவிப்பவர், பதீத பாவனன் என ஒரு தந்தை பாடப்பட்டுள்ளார். ஓ இறை தந்தையே இரக்கம் காட்டுங்கள் என அவரை நினைவு செய்கின்றனர். ஓ கிறிஸ்துவே இரக்கம் காட்டுங்கள் என சொல்வதில்லை. ஒருவர் மட்டுமே தந்தையாவார். இவர் முழு உலகிற்கும் தந்தையாக இருப்பவர். அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுவிப்பவர். அனைத்து துக்கங்களிலிருந்தும் விடுவிப்பவர் யார் என்பது மனிதர்களுக்கு தெரியாது. இப்போது படைப்பும் பழையதாக இருக்கிறது. மனிதர்களும் பழையவர்களாக தமோ பிரதானமாக இருக்கின்றனர். இது இரும்பு யுகத்தின் உலகமாகத்தான் உள்ளது. தங்க யுகம் இருந்தது அல்லவா? பிறகு மீண்டும் கண்டிப்பாக இருக்க போகிறது. இந்த உலகம் விநாசமாகிவிடும். உலகப் போர் நடக்கும். பலவிதமான இயற்கையின் பேராபத்துக்களும் ஏற்படும். இதுதான் அந்த சமயமாகும். மனித சிருஷ்டி எவ்வளவு வளர்ந்து விட்டுள்ளது. பகவான் வந்துவிட்டார் என நீங்கள் சொல்லிக் கொண்டு இருக்கிறீர்கள். பிரம்மாவின் மூலம் ஒரு ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது என நீங்கள் அனைவருக்கும் சவால் விடுகிறீர்கள். நாடகத்தின்படி அனைவரும் கேட்கின்றனர். தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றனர். நமக்குள் எந்த குணமும் இல்லை என நீங்கள் அறிவீர்கள். முதல் நம்பர் அவகுணம் காம விகாரமாகும். அது எவ்வளவு கஷ்டப்படுத்துகிறது. மாயின் குத்துச்சண்டை நடக்கிறது. விரும்பாவிட்டாலும் மாயின் புயல் காற்று விட வைக்கிறது. இரும்பு யுகம் அல்லவா? முகத்தை கருப்பாக்கி கொள்கின்றனர்.
கருநீல முகம் என சொல்ல முடியாது. கிருஷ்ணரை குறித்து சொல்லும்போது பாம்பு தீண்டியதால் கருநீல நிறமாகிவிட்டார் என்று காட்டுகின்றனர். கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக கருநீல நிறம் என சொல்லிவிடுகின்றனர். கருப்பு முகமும் என சொன்னால் கௌரவம் கெட்டுவிடும். ஆக தூர தேசம் நிராகார தேசத்திலிருந்து பிரயாணி வருகிறார். இரும்பு யுகத்தில் கருப்பு சரீரத்தில் வந்து இவரை வெள்ளையாக ஆக்குகிறார். பிரம்ம பாபா சரீரத்துல வந்து அவர் சரீரத்தை வெள்ளையாக ஆக்குறார். நீங்கள் மீண்டும் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். மேலும் நீங்கள் விஷ்ணுபுரியின் எஜமானாக ஆகிவிடுவீர்கள். இந்த ஞான விஷயங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவையாகும். பாபா ஞானம் யோகத்தில் சிறந்தவர். தேஜோமயமான ஒளிப்புள்ளியாக உள்ளார். அவருக்குள் ஞானமும் இருக்கிறது. பெயர் உருவத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல. அவருடைய ரூபம் என்ன என்பது உலகத்திற்கு தெரியாது. தந்தை உங்களுக்கு புரிய வைக்கிறார். என்னையும் ஆத்மா என்று சொல்கின்றனர். பரம ஆத்மாவாக மட்டும் இருக்கிறேன். பரம ஆத்மா என்பது பரமாத்மா என ஆகிவிட்டது. தந்தையாகவும் ஆசிரியராகவும் கூட இருக்கிறார். ஞானம் நிறைந்தவர் என்றும் சொல்கின்றனர். ஞானம் நிறைந்தவர் என்றால் அனைவரின் மனதையும் அறிந்தவர் என்று அவர்கள் புரிந்து கொள்கின்றனர். பரமாத்மா எங்கும் நிறைந்தவர் என்றால் பிறகு அனைவருமே ஞானம் நிறைந்தவர்கள் என்றாகி விட்டது. பிறகு அந்த ஒருவரை ஏன் சொல்ல வேண்டும்? மனிதர்களுக்கு எவ்வளவு கீழான புத்தி உள்ளது. ஞானத்தின் விஷயங்களை முற்றிலும் புரிந்து கொள்வதில்லை. தந்தை ஞானம் மற்றும் பக்தி இவற்றின் வித்தியாசத்தை அமர்ந்து புரிய வைக்கிறார். முதலில் ஞானம் பகலாக இருக்கிறது. சத்திய திரேதாயுகம் இரவு. சத்திய திரேதாயுகம் பகல், பிறகு துவாபரம் கலியுகம் இரவு. ஞானத்தின் மூலம் சத்கதி ஏற்படுகிறது. இந்த ராஜயோகத்தின் ஞானத்தை ஹடயோகிகள் புரிய வைக்க முடியாது. இல்லறவாசிகள் புரிய வைக்க முடியாது. ஏனென்றால் தூய்மையற்றவர்களாக இருக்கின்றனர். இப்போது ராஜயோகம் யார் கற்று தருவது? என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழியும் என்று சொல்லக்கூடியவரோ அவர்தான். துறவற மார்க்கத்தின் தர்மமே தனியானது. அவர்கள் இல்லற மார்க்கத்தின் ஞானத்தை எப்படி சொல்வார்கள்? இங்கே அனைவரும் சொல்கின்றனர், இறை தந்தை சத்தியமானவர், தந்தைதான் உண்மையை உரைப்பவர். ஆத்மாவுக்கு பாபாவின் நினைவு வந்துள்ளது. ஆகையால் வந்து நரனிலிருந்து நாராயணராக நாராயணராக ஆக்கக்கூடிய கதையை சொல்லுங்கள் என்று தந்தையை நினைவு செய்கின்றனர். உங்களுக்கு இந்த சத்தியநாராயணரின் கதையை சொல்கிறேன் அல்லவா? முன்னர் நீங்கள் பொய்யான கதையை கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். இப்போது நீங்கள் உண்மையானதை கேட்கிறீர்கள். பொய்யான கதைகளை கேட்டு கேட்டு யாரும் நாராயணராக முடியாது. பிறகு அது எப்படி சத்தியநாராயணன் கதையாகும்? மனிதர்கள் யாரையும் நரனிலிருந்து நாராயணாக ஆக்க முடியாது. தந்தைதான் வந்து சொர்க்கத்தின் எஜமான் ஆக்குகிறார். தந்தை வருவதும் பாரத தேசத்தில்தான். ஆனால் எப்போது வருகிறார் என்பது யாருக்கும் புரியாது. சிவனையும் சங்கரனையும் ஒன்றாக்கி கதைகளை உருவாக்கி விட்டனர். சிவபுராணம் இருக்கிறது, கீதையை கிருஷ்ணருடையது என்று சொல்கின்றனர். பிறகு சிவபுராணம் பெரியதாக ஆகிவிட்டது. உண்மையில் ஞானம் கீதையில் உள்ளது. பகவானுடைய மகா வாக்கியம் மன்மனாபவ. இந்த வார்த்தை கீதையை தவிர வேறு எந்த சாஸ்திரத்திலும் இருக்க முடியாது. அனைத்து சாஸ்திரங்களிலும் உயர்வான கீதை என்று பாடமும் படுகிறது. உயர்ந்த வழி பகவானுடையதானதாகும். நாங்கள் சொல்கிறோம், இன்னும் சில வருடங்களுக்குள் புதிய சிரேஷ்டாச்சாரி உலகம் ஸ்தாபனை ஆகிவிடும் என்று முதன் முதலில் கூற வேண்டும். இப்போது உள்ளது கீழான உலகம். சிரேஷ்டாச்சாரி உலகில் எவ்வளவு குறைவான மனிதர்கள் இருப்பார்கள். இப்போது எவ்வளவு அளவற்ற மனிதர்கள் இருக்கின்றனர். அதற்காக விநாசம் எதிரில் உள்ளது. தந்தை ராஜயோகம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆஸ்தி தந்தையிடமிருந்து கிடைக்கிறது. தந்தையிடமிருந்து தான் கேட்கின்றனர். யாரிடமாவது செல்வம் அதிகமாக இருக்கும், குழந்தை இருக்கும் என்றால் பகவான் கொடுத்தார் என்று சொல்வார்கள். ஆக பகவான் ஒருவர் என்றாகிவிட்டார் அல்லவா? பிறகு அனைவருக்குள்ளும் பகவான் எப்படி இருக்க முடியும்? இப்போது ஆத்மாக்களுக்கு தந்தை சொல்கிறார், என்னை நினைவு செய்யுங்கள். எங்களுக்கு பரமாத்மா ஞானம் கொடுத்தார். பிறகு அதனை நாங்கள் சகோதரர்களுக்கு கொடுக்கிறோம் என்று ஆத்மா சொல்கிறது. தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்யுங்கள். தன்னை ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை எவ்வளவு நேரம் நினைவு செய்தோம் என சார்ட் எழுதுவதற்கு விஷால புத்தி தேவை. ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்ய வேண்டியுள்ளது. அப்போதுதான் பாவ கர்மங்கள் அழியும். ஞானம் மிகவும் சகஜமானதுதான்.
மற்றபடி ஆத்மா என புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்து தன்னை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும். இந்த சார்ட்டை அபூர்வமாக சிலர்தான் வைக்கின்றனர். ஆத்ம அபிமானியாகி தந்தையின் நினைவில் இருப்பதன் மூலம் ஒருபோதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க மாட்டீர்கள். தந்தை வருவதே சுகத்தை கொடுப்பதற்காகத்தான் எனும்போது குழந்தைகளும் அனைவருக்கும் சுகம் கொடுக்க வேண்டும். ஒருபோதும் யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. தந்தையின் நினைவின் மூலம் அனைத்து பூதங்களும் ஓடிவிடும். மிகவும் குப்தமான முயற்சியாகும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்ல குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். தாரணைக்கான முக்கிய சாரம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த அசுரத்தனமான கீழான உலகத்திலிருந்து தனது கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். இது பழைய உலகமாகும். இதில் எந்த தொடர்பும் வைக்கக்கூடாது. இதனை பார்த்து கொண்டே பாராமல் இருக்க வேண்டும். இரண்டாவது பாயிண்ட், இந்த எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகத்தில் நாம் நடிகர்கள். இது ஒவ்வொரு வினாடியும் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. எது நடந்து முடிந்ததோ அது மீண்டும் நடக்கும். இதனை நினைவில் வைத்து அனைத்து விஷயங்களிலும் தேர்ச்சி அடைய வேண்டும். விஷால புத்தி உள்ளவர்களாக ஆக வேண்டும். வரதானம், உண்மை மூலம் ராயல்டினுடைய பிரதட்ச ரூபத்தை காண்பிக்கக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தி ஆகுக. உண்மை மூலம் ராயல்டினுடைய பிரதட்ச ரூபத்தை காண்பிக்கக்கூடிய சாட்சாத்கார மூர்த்தி ஆகுக. ஒவ்வொரு ஆத்மாவும் பிரதட்ச ரூபத்தில் தன்னுடைய ரியாலிட்டி மூலம் ராயல்டியினுடைய சாட்சாத்காரம் செய்விக்கக்கூடிய அப்பேற்பட்ட சமயம் இப்பொழுது வரும். பிரதட்சதாவின் சமயத்தில் மாலையில் மணியினுடைய நம்பர் மற்றும் எதிர்கால ராஜ்யத்தின் சொரூபம் ஆகிய இரண்டும் பிரதட்சமாகும். இப்பொழுது பந்தயம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சிறிது பொறாமை என்ற தூசியின் திரை எது ஜொலிக்கக்கூடிய வைரங்களை மறைத்து விடுகின்றதோ அந்த திரை இறுதியில் விலகிவிடும். பிறகு மறைந்திருக்கும் வைரங்கள் தங்களுடைய பிரதட்ச சம்பன்ன சொரூபத்தில் வெளிப்படுவார்கள். ராயல் குடும்பத்தினர் இப்பொழுது இருந்தே தங்களுடைய ராயல்ட்டியை வெளிப்படுத்துவார்கள். அதாவது தங்களுடைய எதிர்கால பதவியை தெளிவாக காண்பிப்பார்கள். ஆகையினால் ரியாலிட்டி மூலம் ராயல்ட்டியின் சாட்சாத்காரம் காட்டுங்கள். ஸ்லோகன்: ஏதாவது ஒரு விதியின் மூலம் வீணானதை சமாப்தி செய்து சக்தியை எமர்ஜ் செய்யுங்கள். ஏதாவது ஒரு விதியின் மூலம் வீணானதை சமாப்தி செய்து சக்தியை எமர்ஜ் செய்யுங்கள். அச்சா, ஓம் சாந்தி.